மெட்ரிகுலேஷனில் இந்திய மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு இடங்களை ஒதுக்கிவிடுங்கள், இந்திய பொது அமைப்புகள் வலியுறுத்தல். மெட்ரிகுலேஷன் பயில இந்திய மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு இடங்களை கட்டாயம் ஒதுக்கித் தர வேண்டும் என இந்திய அமைப்புகள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிப் துன் ரசாக் இந்திய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் பயில்வதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு இடங்களை வழங்கினார். இப்போது உள்ள மடானி அரசாங்கம் இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிப் காலத்தில் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு இந்திய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி பயில வாய்ப்பு வழங்கப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு மட்டும் ஆயிரத்து நூற்று பதினாறு மெட்ரிகுலேஷன் இடங்கள் மட்டுமே இந்திய மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. ஆயிரத்தி ஐநூறு இடங்கள் ஒதுக்கப்பட்ட வேளையில் வெறும் ஆயிரத்து நூற்று பதினாறு இடங்கள் மட்டுமே வழங்கப்பட்டது. இது சமூகத்தினரிடையே அதிருப்தி ஏற்படுத்தியது. எஸ் பி எம் தேர்வில் பத்து ஏ மற்றும் அதற்கு மேல் ஏ பெறும் மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் பயில வாய்ப்பு வழங்கப்படும் என்று பிரதமர் அன்வார் அறிவித்தது நன்மை என்றாலும் அது இந்திய சமுதாயத்திற்கு பலனளிக்காது என்று அவர்கள் குறிப்பிட்டனர். மலேசிய தமிழ் பள்ளிகள் ஒருங்கிணைப்பு பேரவைத் தலைவர் வெற்றிவேலன் தலைமையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட இன்னும் பல இந்திய அமைப்புகளும் இதனை வலியுறுத்தினர்.